என்னடி திருட்டாட்டு வெள்ளாட்டு குட்டியாரு பக்கத்தா வந்து நின்னு பேந்த பேந்த முழிக்கிற?
அது வந்துங்க அத்தை.
என்ன வந்து போயின்னு இழுத்துட்டு இருக்கிற? சொல்ல வந்த படாரு சொல்லு. நான் இன்னும் ஏழு பக்கம் செய்தி பார்க்கணும்.
அது எங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கு?
அது வந்துங்க அத்தை, எங்க அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. 2 நாளாக எங்க அம்மாவுக்கு உடம்புக்கு முடியலையாம்மா. நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டுங்களா?
ஏ, அதானே பார்த்தேன். வாடி என் புது மருமகளே, கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள எங்க ஆத்தாளுக்கு முடியல, எங்க ஆட்டு குடிக்க முடியல வந்து நிக்கிற.
இல்லைங்க அத்தை, ரொம்ப உடம்புக்கு முடியலையாம்மா. நான் போனால் என்னைய பார்த்தாச்சும் கொஞ்சம் தெம்பாயிருவாங்க. அதுவும் இல்லாமல் இந்நேரம்னு பார்த்து எங்கள் அப்பா வேற ஊரில் இல்லையாமாங்க அத்தை.
இங்க பாரு ஐசு, இத்தனை நாளா தான் கொப்ப மூடு. இப்ப நீ என்ற வயல கல்யாணம் முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வந்துட்ட. இனிமேல அவியாய் உழப்ப அவியாய் தான் பாத்துக்குவேன்னு. மாடு கத்துது, முத போய் புல்லு போட்டு வா போ.
இதா போகிறேங்க அத்தை. இல்லை, அம்மா வேற தனியாக இருக்கிறாங்க, கூட துணைக்கும் யாரும் இல்லை. அக்காவையும் தூரமாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஒரு அத்தை அவசரம்னா வர முடியாது. அதுதான் அடுத்த தெருவில் தானே அம்மா வீடு இருக்குது. நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேங்க அத்தை.
நிறுத்துடி, நான் சொல்லிட்டே இருக்கிறேன். ஒரு மாமியார்னு மட்டும் மரியாதை இல்லாம எடுத்து எடுத்து நீ சொல்றதையும் சொல்லிட்டு இருக்கிற. ஆ, எல்லாம் உன்னை சொல்லி என்ன பண்றது? எல்லாம் உங்க அம்மால சொல்ல வேணும். ஆம்பளை பையன் ஒண்ணு பெத்து வச்சிருந்தா அது கிட்ட இருந்து பாத்துருக்கு. எல்லாம் பொட்டை புள்ளையா பெத்து வச்சுட்டு எல்லாம் நம்ம உயிரை வாங்கிட்டு. அதெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், பசிக்குது, போய் சோறாக்குவா.
சில வருடங்கள் கழித்து.
ஐசு, ஐசு.
ஆஹா.
அட காது கேக்குதா என்ன? ஒரு மனுஷன் கத்துற காதுல வாங்கிக்கிறாள் பாரு செவிடி.
ஆறு செவிடி? எனக்கு ரெண்டு காது நல்லா தான் கேட்குது.
அப்புறம் நான் காட்டு கத்தா கத்திட்டு இருக்கிறேன், நீ சத்தம் பண்ணாத போற.
நீங்கள் எனத்துக்கு தான் கத்தாமல் இருக்கிறீங்க? உங்களுக்கு பொழுது போகலேன்னு கத்திட்டு இருக்கிறீங்கன்னு நினச்சேன்.
கொழுப்பு பாரு. சரி, எங்க அப்படி ரெடியாகி பயணம் பண்ணிட்ட?
ஆ, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதான் எங்கள் அம்மா வீட்டு வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலான்னு கிளம்பிட்டு இருக்கிறேன்.
எது? நான் ஒருத்தி இங்க 2 நாளா வர முடியாத லொக்கு லொக்குன்னு இருமிட்டு கிடக்குறேன். என்னை பார்க்கறதுக்கு போற, உங்க அம்மாவை பார்க்க போறியா? ஆ? ஆ, எல்லாம் உன்னை சொல்லி என்ன பண்றது? எல்லாம் உங்க அம்மால சொல்ல வேணும். ஆம்பளை பையன் ஒண்ணு பெத்து வச்சிருந்தா அது கிட்ட இருந்து பாத்துருக்கு. எல்லாம் பொட்டை புள்ளையா பெத்து வச்சுட்டு எல்லாம் நம்ம உயிரை வாங்கிட்டு.
ஏனுங்கத்த, நீங்கள் என்ன எங்கள் அம்மா மாதிரி பொட்டை பிள்ளைங்களா பெற்றிருக்கிறீங்க? ஆம்பளை பசங்கள தானே பெற்றிருக்கிறீங்க. அவங்க உங்களை பார்த்துப்பாங்க. நான் வரட்டா?
ஆ?